தவநாள் இருபத்தி இரண்டு. நேர்மறையும் நேர்மறையும். கணிதத்தில் ஒரு வாய்ப்பாடு உண்டு. Plus into plus equal to plus. அதாவது நேர்மறையையும் நேர்மறையையும் பெருக்கும் பொழுது இரண்டு நேர்மறையாக மாறும் என்பதுதான் அந்த கருத்து. இதே போன்ற ஒரு கணித கருத்தை தான் ஓசேயா இறைவாக்கினர் இன்றைய முதல் வாசகத்தில் சொல்கின்றார். நீங்கள் நேர்மறையான எண்ணத்தோடு கடவுளை அணுகி வந்தீர்கள் என்று கேட்டால் கடவுள் ஏற்கனவே நேர்மறையான எண்ணத்தோடு தான் இருக்கின்றார். அப்படி என்றால் மக்களின் நேர்மறையான எண்ணமும் கடவுளின் நேர்மறையான எண்ணமும் ஒன்று சேரும் பொழுது இரண்டு மடங்கு நேர்மறையான எண்ணமாக மாறிப்போகிறது என்பதைத்தான் முதல் வாசகத்தில் ரொம்ப மிக ஆழமான கருத்தாக, தெளிவான கருத்தாக ஓசேயா இறைவாக்கினர் கூறுவதை நாம் காண்கின்றோம். ஒரு காலகட்டத்தில் மக்கள் எப்பொழுதுமே, ஒரு காலகட்டம் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையிலும் சரி, நம்மிடம் நேர்மறையான எண்ணங்கள் நிச்சயமாக இருக்கும். பாவ செயல்பாடுகளின் காரணமாக, மனநிலையின் காரணமாக நமது எண்ணங்கள் நேர்மறையான எண்ணத்திலிருந்து எதிர்மறையான எண்ணங்களாக மாறிப்போகும். அந்த நேரத்தில் கடவுள் தண்டனை கொடுத்து நம்மை எதிர்மறையிலிருந்து நேர்மறையாக மாற்றுகின்றார். அப்படி நேர்மறையாக மாற்றும் பொழுது நிச்சயமாக கடவுளின் மனப்பான்மை எப்படி இருக்கும் தெரியுமா? என் மகனே மகளே, நீ நேர்மறையாக மாறிவிட்டாய், இப்பொழுது நான் எனது நேர்மறையை தருகின்றேன், இரண்டு மடங்கு நேர்மறையான ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள் என்று சொல்கின்றார். அது யாருக்கு லாபமாக அமைகின்றது? கடவுளுக்கா நமக்கா? நிச்சயமாக நமக்குத்தான் இரு மடங்கு நேர்மறையான ஆசீர்வாதம் வந்து சேர்கின்றது என்கின்ற பொழுது நாம் ஏன் பாவ செயல்பாட்டிலிருந்து திருந்தக்கூடாது? எதிர்மறையான எண்ணத்திலிருந்து நேர்மறையான எண்ணமாக நாம் ஏன் மாற்றிக்கொள்ளக்கூடாது? அதற்குத்தான் இந்த தவக்காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் எனது எதிர்மறையான எண்ணத்தை விட்டு நேர்மறையான எண்ணத்துக்கு மாறுவேன் பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக. அப்படி மாறும் பொழுது கடவுள் தனது நேர்மறையான எண்ணத்தையும் தருவார். நான் இரு மடங்கு நேர்மறையான எண்ணத்தை பெற்று ஆசீர்வாதம் மிக்கவனாக மாறுவேன் என்பதை இந்த நாளில் உணர்ந்து கொள்வோம்.